அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 20 டு 25 மாடுகள் வச்சிருக்காங்க. என்னென்ன விதமான மாடுகள் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, HF Jersey, HF cross, Jersey cross, நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஃபுல்லா பாருங்க, மாடோட விலை எவ்வளவு, பால் எவ்வளவு கறக்கும். நம்ம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மாடு வாங்க போறோம்னா நீங்க யார்கிட்ட மாடு வாங்கினாலும் சரிதான், சந்தையிலயோ இல்ல நம்ம வந்து ஒரு வியாபாரிட்டையோ இல்ல ஒரு சம்சாட்டியோ நம்ம மாடு வாங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏத்த மாடு, அது வந்து சின்ன சைஸா இருக்கட்டும், இல்ல மீடியம் சைஸா இருக்கட்டும், இல்ல வந்து பெரிய சைஸ் மாடா இருக்கட்டும், எந்த மாடு நமக்கு தேவையோ அந்த மாடு வாங்க. மத்தவங்க வாங்குறாங்க அப்படிங்கறக்காண்டி நீங்க தயவு செய்து மாடு வாங்குறீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குற மாடுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பாத்தீங்கன்னா அரைக்கடை பல்லு, சரிங்களா? அதே மாதிரி பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. அந்த மாடோட ஈத்துன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டைன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா 8 டு ஒரு 10 நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? மடி வந்து பாத்தீங்கன்னா காப்பை தான் வச்சிருக்கேன், முழு பை வச்சுன்னா அந்த அளவு நல்ல தோரணையா வைக்கும் அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடோட அடி நரம்பா இருக்கட்டும், அதே மாதிரி மடியில இருக்க நரம்பு ஓட்டங்களா இருக்கட்டும், ஏன்னா நரம்போட்டங்களை பொறுத்து தான் வந்து பால் கறவை இருக்கும் அப்படிங்கறத எல்லாரும் தெளிவா சொல்லுவாங்க. அதை மாடோட அடி நரம்பையும் மடியில இருக்க நரம்பையும் பாருங்க. அதே மாதிரி வால் நல்லா இறக்கத்தோட இருக்கு, நல்ல சுத்த செவலையா இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் சுத்த செவலையா இருக்கு. நீங்க மாடை பாருங்க, எந்த இடத்துல ஒரு சின்ன வெள்ளை கூட இல்ல, நல்ல ரோஸ் காம்பு இருக்கு. ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி நல்லாவே இருக்கு. நீங்க காம்பை பார்த்தாலே தெரியும் எந்த அளவு இடைவெளி இருக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். எதனால இடைவெளி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பால் கறக்கும் போது மிஷின் கறவையா இருக்கட்டும், இல்ல கை கறவையா இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்கணும். அதே மாதிரி காம்போட தூரி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வந்து கை கறவையா கறக்கும் போது தூரியை பொறுத்து நம்ம வேகமா பால் கறக்க முடியும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா தூரியை பார்க்கணும், என்ன பெருசா இருக்கா சின்னதா இருக்கா. ஏன்னா தூரி வந்து சின்னதா இருந்துச்சு அப்படின்னா பால் கறக்க ரொம்பவே கஷ்டமா இருக்கும் கை கறவையா கறந்தா. அதனால இந்த மாட்டுல தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி மாடோட குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணம், சரிங்களா? யாரையும் முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்ல, ரொம்ப சாதுவான குணம். அதே மாதிரி மாடு தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, சரிங்களா? நீங்க என்ன இறை கொடுத்தாலும் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட மடியை பக்கத்துல காட்டுறோம், எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? மாடோட குணத்தை பாருங்க, நம்ம கை வச்சா ஒண்ணுமே செய்யல. அதே மாதிரி சுருக்கு எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே தெரியும். ஏன்னா காப்பை தான் வச்சிருக்க, முழு பை வைக்கும்போது அந்த அளவு வைக்கும், பை நல்லா பெரிய பையா வைக்கும், சரிங்களா? இந்த மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 82,000 சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக. ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, சரிங்களா? இந்த மாடு ஒரு சினை மாடு, சரிங்களா? அந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரை கடை பல்லு, சரிங்களா? பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 டு 18 லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாயிரத்து மாடு, நல்லா சுழி சுத்தமான மாடுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எத்தனை நாளாக கண்டு ஈனும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 டு ஒரு 10 நாள் அந்த மாடு கண்டு ஈனும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 77,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நட நல்ல ஊக்கமாக நடக்கு. நடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி ரெண்டு மாடுமே நம்ம வந்து ரெண்டாயிரத்து மாடால் நம்ம கிட்டத்தட்ட 3 ஈத்து 4 ஈத்து வரை அந்த மாடுகளை வச்சுக்கலாம். இந்த மாடு செவல நிற மாடா இருக்கிறனால எசனப்பட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடி நரம்பா இருக்கட்டும், மடியில் இருக்க நரம்போட்டங்களா இருக்கட்டும், நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க, நல்லாவே இடைவெளி இருக்கு. மாடு குணத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு, முட்டை வைக்க எந்தவித பிரச்சனை இல்லை. ரொம்பவும் சாதுவான மாடு, யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு தீவனம் தண்ணிக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. நீங்க என்ன இறை கொடுத்தாலும் சரி தான், என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ரொம்ப அமைதியான மாடு. இந்த மாடு எஸ்என்எஃப்ட் இருக்கிறனால நமக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பால் தரம் நல்லாவே இருக்கும். ஜெர்சி மாடுனாலே பால் தரம் நல்லா இருக்கும். 4 ஹச்சப் மாடுக்கு ஒரு ஜெர்சி மாடு இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம எப்போதுமே சொல்லுது, நம்ம வந்து சொசைட்டில பால் ஊற்றினாலும் சரி, அப்படி இல்லை நம்ம நேரடி கஸ்டமர்கிட்ட நம்ம பால் கொடுத்தாலும் சரி, பாலோட தரம் நல்லா இருந்தால் தான் நம்மகிட்ட வந்து பால் எல்லாரும் ரெகுலராக வாங்கிட்டே இருப்பாங்க. அதனால 4 ஹச்சப் மாடுக்கு ஒரு ஜெர்சி மாடு வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட மடி அமைப்பு பக்கத்துல பாருங்க, எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு, சுருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த அளவு சுருக்கு இருக்கு, சரிங்களா? சுருக்கு வந்து முழுமையா வச்சு பை வைக்க போக அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணை எவ்வளவுக்குள்ள சுருக்கு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம மாடுகள் கொடுக்கலாம் அப்படிங்கறத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
இப்போ நம்ம ரெண்டு மாடை பத்தி நான் தெளிவா உங்களுக்கு டீட்டெயில் தந்துட்டேன், சரிங்களா? இப்போ வந்து அதுல சொன்ன ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, சரிங்களா? நமக்கு தெரியும் இந்த மாடு இந்த விலைக்கு தான் காணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஏன்னா வியாபாரி சொல்லுவாங்க இந்த விலை அந்த விலைன்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு தெரியும் நம்ம எவ்வளவுக்குள்ள பார்கென் பண்ணி நம்ம வந்து பேசி வாங்க முடியுமோ அந்த அளவு நீங்க பேசி வாங்கலாம். ஏன்னா நம்ம போனோடனே மாடை பார்த்தாலே தெரியும் இந்த மாடு இந்த மதிப்பு காணும் அப்படின்னு நம்ம பார்த்தாலே தெரியும். அதனால நீங்க வந்து நேரடியா நம்ம வந்து வியாபாரிட்ட போய் நல்லா பார்கன் பண்ணி பேசி குறைச்சு வாங்க, சரிங்க? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.